எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் கர்ம கணக்கு இப்படியும் சிந்திக்கலாமா? எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி மனசுல இருந்துகிட்டே இருந்தது. அது என்னென்ன, இப்போ இந்த மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஆன்லைன் ஸ்பேஸில் வந்தே ஒரு ஒம்பது வருஷம் ஆக போகுது. நான் வந்து இந்த ராஜயோகம் பதினஞ்சு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அப்போ இந்த ஒம்பது வருஷத்தில் ஆன்லைனில் யூடியூப்பில் வந்து நமக்கு என்ன தெரியுமோ, கொஞ்சம் கொஞ்சம் ராஜயோகம் தெரியுமோ, என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணுறனோ, என்னென்ன அனுபவங்களாவதோ நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணுறேன். ஆத்மாக்கள் பார்க்குறாங்க. இப்போது வந்த கேள்வி என்ன மனசில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி நம்ம வீடியோ போடுறோம், ஆத்மாக்கள் பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கும் எனக்கும் என்ன உறவு? நான் அவங்கக்கிட்ட என்ன கடன் வாங்கிட்டேன் டெய்லி ஒரு விஷயத்த சொல்கிற அளவுக்கு? எனக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு? அப்படி என்ன கார்மிக் அக்கௌண்ட் இருக்கு டெய்லி கடன் செட்டில் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டு வீடியோ போட்டு இந்த விஷயம் சொல்கிறேன்? இதை நான் ரொம்ப நாளாக யோசிச்சிட்டே இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு தாட் வந்தது. அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது கரெக்டா தப்பா அப்படிலாம் தெரியாது, இப்படி இருக்கலாமோ கார்மிக் அக்கௌண்ட்டு அப்படின்னு எனக்கு தோணுது. அது என்ன அப்படின்னு சொல்கிறேன். பரமாத்மா என்ன சொல்றாரு ராஜயோகத்துல என்ன, நம்ம முயற்சி பண்ணி நம்மளுடைய பிரஜைகளை உருவாக்கணும், ராஜா ஆகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றாரு. இப்போ நம்ம சென்டர்ஸ்லேயே கிளாஸ் எடுத்து ஆறு வருஷம் கிளாஸ் எடுத்திருக்கேன். பாடியிலையும் முகப்பேர்லையும் ஒரு அறுநூறு பேருக்கு செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஆன்லைன் ஸ்பேஸில் வந்திருக்கோம். ஒரு நூற்றி நாற்பது கண்ட்ரியில் ஆத்மாக்கள் நம்ம வீடியோவை பார்க்குறாங்க. இப்படி சேவை பண்ணிட்டு தான் இருக்கும். இந்த சேவையில் நிறைய பேருக்கு இந்த நாலேஜ் கிடைக்குது. ஓகே, அப்போது இவங்கெல்லாம் வந்து சத்தியுகத்தில் எனக்கு பிரஜையாக வராங்க அப்படின்னு வச்சுப்போம். துவாபர கலியுக காலங்களில் நாங்கள் ஒரு சாதுவாக வந்து இவங்க வந்து என்னை பின்பற்றவர்களாக இருக்கலாம். அப்போது இந்த துவாபர கலியுக காலங்களில் இவங்களை தப்பான வழியில், அதாவது இறைவன் சர்வ வியாபி அப்படின்னு நான் சொல்லியிருக்கலாம், இல்லை ஸ்ரீகிருஷ்ணர் தான் பகவத்கீதை சொன்னாரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அதாவது சத்தியத்தை மாற்றி சொல்லியிருக்கலாம். அதனால பிரஜைகளை அதை நம்பியிருக்கலாம், அதை அவங்க ஃபாலோ பண்ணியிருக்கலாம். அப்போ இதோட கணக்கு வழக்கை முடிக்க வேண்டிய வேலை எந்த தான், கரெக்டா? அப்போ இந்த டைம்ல அதோட கணக்கு வழக்கை நான் செட்டில் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ டெய்லி வீடியோ போட்டு வீடியோ போட்டு நம்ம என்ன சொல்றோம், நம்மளாம் ஒரு ஆத்மா, நீங்களும் ஆத்மா தான், ஆத்மாப்படி நம்ம எல்லாரும் சகோதர சகோதரர்கள் தான், ஆத்மாவுக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பேர் பரமாத்மா. அவரை அன்பா நினைவு பண்ணா ஆத்மான்ற உணர்தலோட உணர்வோட புரிஞ்சு சொன்னோம்னா நம்ம ஆத்மாவில் செய்தால் அறுபத்தி மூணு ஜென்மம் பாவம் எரிக்கப்படும். இதை வந்து நான் ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோலும் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இதென்ன ஒரு பிராயச்சித்தம் மாதிரி பக்தி காலகட்டங்களில் என்னுடைய பிரஜைகளுக்கு இல்லை என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு நான் வந்து அப்போ தப்பு தப்பான வழிகாட்டுதல் பண்ணியிருந்திருக்கலாம்.
அதனால் மக்கள் தவறான வழி போயிருக்கலாம், பக்தியின் வழி பாதையில் போயிருக்கலாம், அதுக்கப்புறம் கலைகள் கட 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 கடன் குறைஞ்சிருக்கலாம். இதுக்கு என்னுடைய பங்கு இருந்திருக்கும். அதை நான் சரி பண்ணணும். அதனால் இப்போ நான் யூடியூப் ஸ்பேஸில் வந்து, நான் எல்லாருக்கும் வீடு வீடாக போய் சொல்ல முடியாது இல்லை, அதான் யூடியூப் ஸ்பேஸில் வந்து வீடியோவாக போடுறோம். அந்த ஆத்மாக்கள் கேட்டு இப்படி போகலாமோ அப்படின்னு என்ன ஒரு எண்ணம் வருது. இப்போ நம்ம சீரியஸாக சிந்திச்சோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சரவணகுமார் தம்பி அவரும் போட்டுட்ருக்கார் பல வருஷமாக. அப்போ அவரும் வேற ஏதாவது ஒரு ஊரில் பக்தி காலகட்டங்களில் இந்த மாதிரி பக்தியின் சிந்தனைகளை தெளிச்சிருப்பாரு. அதனால எல்லாருக்கும் கலை கட கட கடன் குறைஞ்சிருக்கும். அவரை பின்பற்றவர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, தப்பான வழியில் போயிருப்பாங்க, அவர் உட்பட. அப்போ என்ன பண்ணணும், அதை அவர் சரி பண்ணணும். அதனால இப்போ சங்கமத்தில் இந்த பிரிவியில் அவர் வந்து கரெக்டான வழியை கொடுக்குறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சிஸ்டர் சிவானி உலகளவு ஃபேமஸ் அப்படின்னா என்ன, அவங்களும் பக்தியில் அது மாதிரி பண்ணியிருக்கலாம். இதே தான் பிரம்மாவும் பண்ணியிருப்பார். இது பரமாத்மா வாணியில சொல்லிட்டார் பிரம்மாவை பத்தி. ஏன்னா நம்பர் ஒன் ஆத்மா இல்ல. பரமாத்மா என்ன சொன்னாரு, பக்தியை ஆரம்பிச்சு வச்சதே இந்த பிரம்மா தான். சோமநாத் கோயில் கட்டினது அவர் தான். அவர் விக்ரமாதித்ய ராஜாவா இருப்பாரு. அவர் வைர வியாப வைரத்துல சிவலிங்கம் வச்சு அப்படிப்பட்ட ஒரு கோயிலை கட்டி அப்படிதான் பக்தி ஸ்டார்ட் பண்ணதே. பரமாத்மா என்ன சொல்றார், அவரை வச்சே அவருடைய கடைசி பிறவியான லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி அவரோட உடலை பயன்படுத்தி நான் பக்தியை முடிக்கிறேன், யார் ஆரம்பிச்சாரோ அவரை வச்சே முடிக்கிறேன் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். அப்போ இந்த கணக்கு வழக்கு கொடுக்கறது தான் நடக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அப்போ இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயமா அப்படின்னா என்ன, இப்போ யூடியூப் சேவை பண்றது என்னது, நான் பக்தி காலகட்டத்தில் அதாவது போன கல்பத்தில் பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம் அப்படின்னு எடுக்கிறது வந்து ரெண்டு மாதிரி நெகட்டிவ் ஸ்டேட்மெண்டா இருக்குல்ல. அது இப்படியும் பார்க்கலாம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, நான் போன கல்பத்துல ஆத்மாக்களை தவறான வழியில கொண்டு போனதுக்கு பிராயச்சித்தம் இந்த யூடியூப் வீடியோ, இது ஒரு பார்வை. ரெண்டாவது பார்வை, அடுத்த கல்பத்துக்கு எனக்கு தேவையான பிரஜைகளை உருவாக்குறது, சரியான வழி ஆத்மாக்களுக்கு சொல்றது, இது அடுத்த பார்வை. ஓகே, இப்போ நான் அடுத்து சொல்றேன். சில டைம் இதையும் நீங்க ரெண்டு பார்வையில பார்க்கணும், என்னுடைய மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடும். நான் முன்னாடியே டிஸ்க்ளைமரோட சொல்றேன். இன்னைக்கு ராஜயோக சேவை பண்றவங்க நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீடை வந்து சென்டருக்கு கொடுக்குறாங்க. ஓகே ரைட்டா, கீதா பாடசாலைக்கு சென்டர் இடம் கொடுக்குறாங்க. சில பேர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, சில பேர் வாடகை கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ கொடுக்குறவங்க எப்படி எவ்வளோ பெரிய மனசு இருக்கணும், அதெல்லாம் கரெக்டு. இது நான் வெறும் கார்மிக் அக்கௌண்ட்டை வச்சு சிந்திக்கும் போது வந்த சிந்தனை. ஓகே, இது யாரும் காயப்படுத்துறது கிடையாது. இவங்க ஒருவேளை பக்தி காலகட்டங்களில் சிவன் கோயில சொத்தை ஆட்ட போட்டிருப்பாங்க, அப்படியும் நடந்திருக்கலாம். கார்மிக் அக்கௌண்ட் வச்சு சொல்றேன் நான். ஓகே, இங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த பிராயச்சித்தமா அவங்க இடத்த சிவன் கோயில் கொடுக்குறாங்க. யார் இது, சிவன் தான் இல்லையா, ராஜயோக சென்டர் சிவனுக்கு தான். ஸோ அங்க பண்ண தப்ப இங்க ரெடி பண்ணிக்கிறாங்க.
அப்படி கர்ம கணக்கு வழியாக யோசிக்கலாம். அப்போது இது ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், ஓகேவா? நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னா, ஓ நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால நான் இங்கே வந்து பாபா கொடுத்துருக்கேன்றது ஒரு வருத்தம் தரக்கூடிய விஷயமே தவிர ஒரு சந்தோஷமான விஷயம் கிடையாது. ஆனால் இது இதோட பாசிட்டிவ் சைடு என்ன? பாசிட்டிவ் சைடு என்னன்னா, சென்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அந்த சென்டரில் நிறைய ஆத்மாக்கள் வராங்க, அவங்க சேவை பண்ணுறாங்க, அதில் சில பேர் ராஜாக்களாக ஆகிற அளவுக்கு அவங்க புருஷார்த்தம் பண்ணுவாங்க. அதுக்கு இடம் எது? இந்த இடம் தான், உங்கள் இடம் தான். ஸோ உங்கள் இடத்துலேருந்து நம்ம சத்தியகுத்திலையும் திரேதாக்கு முப்பத்தி மூணு கோடி பேர் தேவைன்னா எத்தனை பேர் உருவாகணும்னு இருக்கு இல்லையா? அது இங்கேருந்து கிளம்பி போகணும்னு எத்தனை பேருக்கு இருக்கா அந்த வாய்ப்பு இருக்கோ, அதெல்லாம் நீங்கள் உருவாக்குற ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க. ரெண்டாவது, நீங்களே ராஜா ஆகிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? நிறைய பிரஜைகளை உருவாக்கணும். அப்படின்னா என்ன? நீங்கள் அந்த இடத்துல இருந்து செவன் டேஸ் கோர்ஸ் எல்லாம் எடுத்து சேவை பண்ணி நிறைய ஆத்மாக்களை உருவாக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் பெரிய சேவை தான். அப்படி யோசிங்க, நான் இந்த இடம் கொடுக்குறேன், அதனால சத்தியுகத்தில் நான் ராஜா ஆகிறேன், நிறைய பிர பிரஜைகளை உருவாக்குறேன், இப்படி யோசிங்க. அந்த பழைய கார்மிக கோணம் நீங்கள் பார்க்க வேணாம், ஓகேவா? ஹர்ட்டிங்காக இருந்தால் ஹர்ட்டிங்காக தான் இருக்குது, டவுட்டே கிடையாது. அதனால நம்ம எப்படி பார்க்குறோன்ற பார்வை. இப்போ பாருங்களேன், நான் இது ஒம்பது வருஷமா இந்த சேவை பண்ணும்போது எனக்கு இந்த தாட்டே வரல. அதாவது பக்தி காலகட்டத்தில் நான் தவறான வழி நடத்திட்டேன், அதுக்கு நான் சரி பண்ணணும்னு இப்போ பண்ணுறேன்ற தாட் எனக்கு வரவே இல்லை. இப்போதான் எனக்கு இந்த தாட் வந்தது. அதான் வீடியோவும் போடுறோம். வீடியோ போடுறதுனால நான் ஒரு குற்ற உணர்ச்சியோட நான் வீடியோ போடலை, ஓகேவா? ஓகே, இப்படி இருந்திருக்கும், இப்படி இருக்கு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அதை அசால்ட்டாக எடுத்துக்க தெரியுது எனக்கு, ஏன்னா அந்த மனப்பக்குவம் இருக்குது. நான் இப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் இப்படி யோசிக்கிறேன், பிரஜைகளை உருவாக்கணும், எட்நூறு கோடி பேருக்கு இந்த மெசேஜ் போகணும், தமிழ் பேசுகிற ஏழு கோடி பேருக்கும் நான் ஒரு ஆத்மான்ற புரிதல் வரணும், இதுக்காக நம்ம வீடியோ போடுறோம், இந்த புரிதலோட போட்டுட்டு போகிறோம். அடுத்தது அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, இப்போ நாங்கள் சில சேவைகள் பண்ணுறோம், உங்களுக்கு தெரியும். நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அவ்யக்த வாணி, சாகார வாணின்றதெல்லாம் இருபத்தொம்போது லாங்குவேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அவ்யக்த வாணி வந்து எம்பி த்ரீ வந்து தமிழ் சேவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது கிட்டத்தட்ட இந்த மே ஜூன்குள்ளே நம்ம ஃபுல்லாகவே முடிச்சிருவோம், ஓகேவா? இது கழிஞ்சு நாங்கள் இங்கிலீஷ் எடுக்கலான் இருக்கோம், அதுக்கப்புறம் ஹிந்தி எடுக்கலான் இருக்கோம். இந்த மாதிரிலாம் யோசிக்கிறோம், பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இதோட கார்மிக் அக்கௌண்ட் என்ன? இருபத்தொம்போது லாங்குவேஜ் பேசுகிறவங்கள நாங்கள் பக்தி காலகட்டத்தில் தவறான வழி சொல்லியிருக்கலாம், நான் சொல்லியிருக்கலாம், இந்த சேவையில் ஈடுபட்ட பத்து பேர் பண்ணியிருக்கலாம். அப்போ அதை நான் சரி பண்ணோம்ல, அதனால இப்போ உட்காந்து வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணி அந்த வெப்சைட்டில் வந்து இருபத்தொம்போது லாங்குவேஜில் அப்லோட் பண்ணி, அப்போ டாக்டர் லூஹார் இதை தான் பண்ணியிருப்பார். அவர் இப்போ வந்து கரெக்ஷன் மெஷர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இந்த கார்மிக் அக்கௌண்ட்ன்றது ரொம்ப ஆழமான சப்ஜெக்ட், ஓகேவா? அப்போது எல்லா ஆழத்துலையும் போய் கரெக்டாக அது கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி வந்துட்டோமான்றது கேள்விகள், ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான். நமக்கு தெரியாது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோமான்னு. நம்ம சிந்திக்கும் போது, இந்த ஞான மனனம் பண்ணும்போது நமக்கு ஆயிரத்தெட்டு ஆங்கிளில் யோசிக்கிறோம். அப்படி வரக்கூடிய தாட்ஸை நம்ம ஷேர் பண்ணுறோம். ஓகே, இது வந்து யாரையும் ஹர்ட் பண்ணுறது கிடையாது. அப்படி பார்த்தா நான் இப்போ சேவை பண்ணிருக்கேன், நான் பக்தியில் வழி நடத்த தவறான வழி நடத்தினதுனால இப்போ நான் சரி பண்ணிக்கிறேன்றது வந்து சந்தோஷப்படுற விஷயம் கிடையாது. ஆனால் அப்படியும் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ எல்லாமே கார்மிக் அக்கௌண்ட் தான் அப்படின்னு நமக்கு புரியுது.
அது எப்படி நம்ம யோசிக்கணும். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தோணுது? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த கார்மிக் அக்கௌண்ட்டை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக யோசிக்கிறீங்களா? இல்லை என்னவோப்பா ஒரு லெவலுக்கு மேலே நமக்கு புரியாது, ஓகே நல்லது நினச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும், இப்படி அதோட நிறுத்திக்கிறீங்களா? உங்கள் கருத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.